Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம கட்டாயமா தெரிஞ்சுக்கக்கூடிய ஆறு டிப்ஸ் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அது வந்து எனக்கு ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அப்புறம் உங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, உங்க தெரிஞ்சவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா, நார்மலாவே பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து நிறைய நடக்கும். அதனால அவங்களுக்கு ஸ்வெட் ஆகுறப்போ முக்கியமா அண்டர் ஆர்ம்ஸ்ல எல்லாம் நிறைய ஸ்மெல் ஜாஸ்தி வரும். அதை எப்படி அவாய்ட் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த டிப் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். நேச்சுரலான டிப்ஸ் தான், நீங்க நம்பி ட்ரை பண்ணலாம். லெமன் எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் எடுத்துட்டு அதை ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் லெமனை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்க பக்கெட்ல தண்ணி ஃபில் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, அந்த தண்ணியில இந்த ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சிட்டு அப்படியே அந்த லெமனை வந்து நல்லா திருப்பிக்கங்க. திருப்பிட்டு உங்களுடைய அண்டர் ஆர்ம்ஸ்ல நல்லா ரப் பண்ணுங்க. அப்படியே ரப் பண்ணிட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அஸ் யூஷுவல் எப்பவும் போல நீங்க வந்து குளிச்சுக்கலாம். சோப்பு போட்டு எப்பவும் போல நீங்க குளிச்சுக்கலாம். இது ஃபர்ஸ்ட் டே இந்த ரெமெடி ஃபாலோ பண்ணிலே லைட்டா டிஃபரன்ஸ் தெரியும். த்ரீ டேஸ் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியும். நீங்க இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் மெத்தட் ஃபாலோ பண்ணி நம்மளுடைய இந்த பாடி ஸ்மெல்லை வந்து ரெடியூஸ் பண்றதுக்கு பதிலா நீங்க ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அண்டர் ஆர்ம்ஸ்ல வந்து ரோலான் யூஸ் பண்ணுவாங்க, பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. என்னதான் நீங்க வந்து வேற மெத்தட்ஸ் யூஸ் பண்ணாலும் அந்த ஸ்மெல் வந்து குறையாது. இந்த மாதிரி நேச்சுரல் மெத்தட் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குறையும். நம்ம உடம்புக்கும் எந்த அஃபெக்டும் இல்ல. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெமெடி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. நீங்க பர்ஃப்யூம்க்கு பதிலாக இந்த ரெமெடி ட்ரை பண்ணிட்டு அப்புறம் நீங்க ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியில போகையில நீங்க பர்ஃப்யூம் யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் டூ, இந்த டிப் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சாரீ வியர் பண்றப்போ அதுக்குன்னு ஷேப் வியர்ஸ் வந்து மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. ஜென்ரலா பெட்டிகோட் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். பெட்டிகோட் யூஸ் பண்றப்போ கொஞ்சம் அந்த ஷேப் இல்லாத மாதிரி கொஞ்சம் அகலமா அகலமா இருக்கும். சாரியுடைய மடிப்பு, இந்த சைட்ல இருக்க சாரியுடைய மடிப்பெல்லாம் வந்து கொஞ்சம் நீட்டா தெரியாது. இதுக்கு இதுக்காக தான் வந்து சாரி ஷேப் வியர்ஸ் வந்து மார்க்கெட்ல இருக்கு. இந்த ஷேப் வியர் யூஸ் பண்றதுனால எந்த ஒரு இதுவும் கிடையாது, எந்த கஷ்டமாவும் இருக்காது. உட்கார்ந்து எந்திரிக்கவோ நம்மளோட ஈஸி மூவ்மெண்ட்டுக்கு கரெக்டா தான் இருக்கும். இந்த ஷேப் வியர் யூஸ் பண்ணி நம்ம சாரி கட்டுறப்போ வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு நம் ரொம்ப நீட்டா தெரியும் நம்ம கட்டியிருக்க சாரி. இன்னொன்னு, இதனால எந்த டிஸ்கம்ஃபர்ட் இல்ல. நீங்க இதுவரையும் நீங்க வியர் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. மார்க்கெட்ல நிறைய பிராண்ட் வந்து அவைலபிளா இருக்கு. நிறைய பிராண்ட் அவைலபிளா இருக்கு. இன்னொன்னு வந்து நிறைய ஷேப்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஃபிஷ் கட்டு, ஸ்ட்ரைட் கட்டு, அந்த மாதிரி நிறைய ஷேப்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வந்து எந்த ஷேப் வந்து பிடிச்சிருக்கோ, எது வந்து கன்வீனியன்ட்டா இருக்கோ அதை நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. முக்கியமா வந்து இந்த சாஃப்ட் சில்க் பட்டு சாரீஸ்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து இது வியர் பண்ணீங்கன்னா ரொம்பவே நீட்டா இருக்குங்க. அவங்கள வந்து ரொம்ப அழகா ஸ்லிம்மா எடுத்து காமிக்கும். இதுல ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம நீங்க லைட்டா தொப்பை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா ஷோகேஸ் பண்ணுது.
அதான் நம்மளுடைய ஷேப்பை வந்து அப்படியே காமிக்குது. உங்களுக்கு வந்து தொப்பை இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா ஓப்பனாகவே தெரியுது நம்மளுக்கு தொப்பை இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி தொப்பை இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், சிங்கிள் ஃப்ளீட்ல வந்து சாரீ வியர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுடைய ஸ்டொமக் வந்து வெளியில தெரியாது. தேர்ட் டிப் என்ன அப்படின்னா, பொட்டு வைக்கிறோம் இல்லையா? இப்போ நீங்கள் பெரிய ஒரு சிலர் வந்து பெரிய பொட்டு வந்து ஃபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டுடைய சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வைப்பாங்க. அப்படி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களை வந்து கொஞ்சம் ஏஜ்டாக காமிக்கும். பொட்டு வந்து கொஞ்சம் சின்னதாக வச்சிங்கன்னா தான் கொஞ்சம் யங்கா தெரிவிங்க. பொட்டோட சைஸ் வந்து கரெக்டாக உங்கள் ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி வைங்க. ரொம்ப பெருசாக வச்சிங்கன்னா ஏஜாக தெரியும், ரொம்ப சிறுசாக வச்சாலும் நல்லா இருக்காது. உங்கள் ஃபேஸுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி பொட்டை வந்து செலக்ட் பண்ணுங்க. ஃபோர்த்து டிப் பார்க்கலாம். நம்ம வந்து சாரீ இல்லாமல் வேற ட்ரெஸ்ஸஸ், சுடி, ஜீன்ஸ் இந்த மாதிரி நம்ம வியர் பண்ணுறப்போ நம்ம வாட்ச் தான் கட்டுவோம் கையில். இந்த வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பிக் டைல் இருக்கக்கூடிய வாட்சாக சூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் பார்க்க. அதே மாதிரி உங்களை பார்க்கறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும், நல்ல ஃபேஷன் ஓரியன்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல லுக்காக இருக்கும். நீங்கள் ஃபோட்டோஸ் கூட எடுத்து பாருங்க, அந்த மாதிரி வாட்ச் வியர் பண்ணி ஃபோட்டோ கூட எடுத்து பாருங்க. பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப லுக்காக தெரியும், ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த ட்ரெஸ் வந்து உங்களுக்கு நல்ல சூட்டான மாதிரி உங்களுடைய ஏஜை வந்து லைட்டாக குறைச்சி காமிக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஃபிஃப்த் டிப் பார்க்கலாம். இது ரொம்பவே முக்கியமான டிப்புங்க. உங்களுடைய பாடி ஷேப் என்ன அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. நிறைய டைப் ஆஃப் பாடி ஷேப்ஸ் இருக்கு. அதுல உங்களுடைய பாடியுடைய ஷேப் என்ன அப்படிங்கறத கண்டுபிடிங்க. ஆப்பிளா, பியரா, இல்ல என்ன ரெக்டாங்கிள் ஷேப்பா, ஹவர் கிளாஸ் ஷேப்பா, என்ன ஷேப் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நீங்க கண்டுபிடிங்க. இது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாதுங்க, நம்மளுடைய பாடி டைப் என்னன்னு கண்டுபிடிக்கிறது. இப்போ நீங்க கூகுளில் போயிட்டு பாடி டைப் கால்குலேட்டர்னு டைப் பண்ணீங்கன்னா அதுவே வந்து காமிக்கும். அதுல வந்து உங்களுடைய ஷோல்டருடைய மெஷர்மெண்ட்டு, உங்க செஸ்ட் மெஷர்மெண்ட்டு, ஹிப் மெஷர்மெண்ட்டு எல்லாம் கேட்கும். ஜஸ்ட் அது சென்டிமீட்டர்லையும் இருக்கும், இன்ச்லேயும் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவு கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் ஃபீட் பண்ணீங்கன்னா உங்களுடைய பாடி டைப் என்ன அப்படின்னு சொல்லி அந்த கால்குலேட்டரே கண்டுபிடிச்சி கொடுத்துரும். உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து அந்த பாடி டைப்க்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. பியர் ஷேப் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ப்ராடாக உங்கள் ஷோல்டரை விட உங்களுடைய ஹிப் சைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்க ஷேப் தான் வந்து பியர் ஷேப்பு. அப்படி இருக்கிறவங்க வந்து கீழே ஹிப்பை பெருசு பண்ணாமல் ஷோல்டரை பெருசு பண்ணுற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். லெகின் போடுறதுக்கு பதிலாக அவங்க வந்து கொஞ்சம் ஒயிட் பேண்ட்ஸ் வந்து போடலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஷேப்புக்கும் ஒரு ஒரு ட்ரெஸ் ஸ்டைல் வந்து வேற வேறையாக இருக்கும். நீங்கள் அதை வந்து கூகுளில் போ போட்டிங்கனாவே வரும். உங்கள் பாடி டைப் என்னன்னு பார்த்து அந்த பாடி டைப்புக்கு ட்ரெஸ்ஸஸ் போட்டிங்கன்னா வரும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ் பண்ணுறப்போ உங்களை உங்களை பார்க்கறதுக்கு வந்து ஆடாக தெரியாது. இதுவரை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் ட்ரெஸ் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணி பாருங்க, ரொம்பவே நீட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.